அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Eco Club for Mission LiFE என்ற தலைப்பில் பார்த்திங்க அப்படின்னா Ek Ped Maa Ke Naam two point zero இந்த தலைப்பில் கீழே பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் பார்ட்டிசிபேஷனுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து எவ்வாறு நம்ம டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை மேலும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பேரண்ட்ஸும் குழந்தைகளும் இருக்கிற மாதிரி சான்றிதழ் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம எத்தனை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து நமது பள்ளியில் வந்து மரக்கன்றுகள் நட்டாங்க, அதற்கான மொத்த தொகுப்பைக்கு ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வந்து தர்றாங்க. அதான் அந்த ஸ்கூல் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட். அதை எவ்வாறு டவுன்லோட் செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைமையாசிரியருக்கான மொபைல் நம்பர் வந்து உங்களோட டைஸ் நம்பர் போட்டோன்னு உங்களுக்கு ஓடிபி போகும். இல்லை அப்படின்னா உங்கள் ஸ்கூல் பள்ளிக்கான மெயில் ஐடிக்கு உங்களுக்கு ஓடிபி போகும். அதை போ அதை போட்டு நம்ம புதுசாக வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணி நமக்கான சான்றிதழை வந்து தரவிறக்கம் செய்ய வேண்டும். அது எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் பார்த்திங்க அப்படின்னா குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பார் வரும். அதில் Ek Ped Maa Ke Naam two point zero அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஹிந்தி லிங்க் ஒன்று வரும், அதை வந்து டச் பண்ணிக்கிங்க. ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் wait பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு பேஜுக்கு வந்து லோட் ஆகும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த பேஜ் வந்து லோ லோடிங் ஆகிட்டுருக்கு. ஒருவேளை வந்து உங்களுக்கு லோடிங் ஆனதுக்கப்புறம் ஹிந்தியில் வந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏரோ மார்க்கெட் இடத்துல அந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் இங்கிலீஷில் வந்து வந்துடும். அதில் பார்த்திங்க அப்படின்னா எக்கோ கிளப் ஃபார் மிஷன் அப்படிங்கிறத இதை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே லாகின் வரும். அதில் ஸ்கூல் லாகின் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. ஸ்கூல் லாகின் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பள்ளியோட டைஸ் நம்பர் வந்து போடணும். எங்கள் பள்ளிக்கான டைஸ் நம்பர் அந்த இடத்துல போட்டுட்டு நான் வந்து கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஹெச்எம்மோட மொபைல் நம்பர் அல்லது மெய் ஸ்கூல் மெயில் ஐடிக்கு வந்து ஓடிபி போகும். அந்த ஓடிபி போ போட்டுட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா கேப்சர் கொடுத்துருப்பாங்க. அதை சப்மிட்டுங்கிற பட்டன் வந்து கொடுத்துருப்பேன். இப்போ எனக்கு ஓடிபி வந்து வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஓடிபி நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே ஒரு கேப்சர் கோட் கொடுத்துருப்பாங்க. அத்தனையுமே கேப்லெட்டரில் தான் உங்களுக்கு இருக்கும். அந்த கேப்லெட்டரில் இருக்கிறத வந்து நீங்கள் தவறு இல்லாமல் நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து புதுசாக வந்து உங்களுடைய பள்ளிக்கான ஒரு பாஸ்வேர்டை வந்து நீங்கள் உருவாக்கணும். கீழே வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணணும் அந்த பாஸ்வேர்டை. இப்போ எங்கள் பள்ளிக்கான எட்டு இலக்க பாஸ்வேர்டை வந்து நான் உருவாக்குறேன். அதில் வந்து உருவாக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஒரு டைம் லாக் அவுட் பண்ணிடுங்க. சரிங்களா? உங்களுடைய ஸ்கூல் நேமோடு உங்களுக்கு வந்திருக்கும். மறுபடியும் வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்கூல் லாகின்ல மறுபடியும் போங்க. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் டைஸ் நம்பரை வந்து அதில் வந்து மறுபடியும் பதிவேற்றம் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பாஸ்வேர்டு போடுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து நமக்கு வந்து திரையில் தோன்றும். இப்போ நீங்கள் என்ன பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணீங்களோ அந்த பாஸ்வேர்ட் போட்டு கீழே வந்து மறுபடியும் கேப்சா கோட் கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கோடை தவறு இல்லாமல் டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கூல் நேம் அந்த இடத்துல வந்துடும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மூணு லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த லைன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தேவையான தகவல் எல்லாமே இடம்பெற்றிருக்கும். இதை வந்து நீங்கள் தமிழில் மொழியாக்கமும் பண்ணிக்கலாம். அதற்கான வழிமுறைகளையும் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் உங்கள் பள்ளியில் என்ன நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே காட்டியிருப்பாங்க. அந்த மூணு லைனை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து எல்லா எல்லாத்தோடைய நிகழ்வுகளும் வந்து அந்த இடத்துல இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? அந்த நிகழ்வுகளையும் நீங்கள் வந்து பார்த்து அதற்கான வழிமுறைகளை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதுக்கு மொழியாக மொழியை மாற்றி அமைக்கிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறை கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழில் வச்சோன்னா எனக்கு தமிழில் வருது. நீங்கள் வந்து வேறு ஏதாவது லாங்குவேஜ் இங்கிலீஷில் வேணாலும் நீங்கள் இங்கிலீஷில் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அக்ரி அப்படிங்கிற செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷில் வந்து மாற்றம் அடைஞ்சிடும். சரிங்களா? இந்த வழிமுறையை வந்து நீங்கள் மேற்கொண்டு உங்களுக்கான லாங்குவேஜ் வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதே மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வந்து மாற்றம் செய்யலாம். இப்போ நம்ம எத்தனை மாணவர்கள் வந்து நம்ம வந்து டைஸ் நம்பர் ப போட்டு எத்தனை மாணவர்கள் வந்து பதிவேற்றம் செஞ்சாங்களோ அவங்களுக்கான டவுன்லோட் சர்டிஃபிகேட் வந்து நமக்கு காட்டுது. அந்த இடத்துல டவுன்லோட் சர்டிஃபிகேட்டுன்ட்டு அந்த ஏரோ மார்க்கெட் இடத்துல டவுன்லோட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்தீங்க ஒன் ஆர் டூ செகண்ட்ஸில் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான சான்றிதழ் வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஷோ ஆகும். இதுதான் வந்து நம்ம ஸ்கூல் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணதுக்கான சான்றிதழ் வந்திருக்கும். இதில் வந்து நம்முடைய ஸ்கூல் நேம், நம்முடைய பிளாக்கு, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எத்தனை மரக்கன்றுகள் நட்டோம், எந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது, ஸ்டேட் என்ன அப்படிங்கிற எல்லா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கீழேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் இமேஜ் கொடுத்துருப்பாங்க, டவுன்லோட் ஆஸ் பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய இமேஜை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இமேஜ் வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. சரிங்களா? இது கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு வியூ ஆகும். இதே மாதிரி நீங்கள் பி பிடிஎஃபாகவும் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.